நாற்புறம் கடல்களாட நடுவினில் இயற்கையாட, நாற்புறம் கடல்களாட நடுவினில் இயற்கையாட, மேற்புறம் மேகம் கூட, மேற்புறம் மேகம் கூட, மெல்லியற் காற்றும் பாட, மெல்லியற் காற்றும் பாட, பார்பசு மரங்கள் தாமும், பார்பசு மரங்கள் தாமும், பனிமுகப் பெண்டிர் தாமும், பனிமுகப் பெண்டிர் தாமும், ஊற்று வெள்ளருவியோடும், ஊற்று வெள்ளருவியோடும், ஒளிவிடும் பினாங்கு கண்டேன், ஒளிவிடும் பினாங்கு கண்டேன். ஆவினம் தமக்குள் காணும், ஆவினம் தமக்குள் காணும், அன்பினம் போல இங்கே, அன்பினம் போல இங்கே. மூவினம் தமிழ் மலாயர், மூவினம் தமிழ் மலாயர், மூப்பிலா சீனர் சேர்ந்து, மூப்பிலா சீனர் சேர்ந்து, சாவிலும் வாழ்விலும் சேர், சாவிலும் வாழ்விலும் சேர், சமத்துவ வாழ்க்கை வாழும், சமத்துவ வாழ்க்கை வாழும், ஆவணம் கண்டேன் இந்த, ஆவணம் கண்டேன் இந்த, அன்பிலே பினாங்கு வாழ்க, அன்பிலே பினாங்கு வாழ்க.